பனிரெண்டு ராசிகள்லையுமே ஆகச்சிறந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி இந்த கன்னி ராசி. நீங்கள் எப்பவுமே கடின உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. கூச்ச சுபாவம் கொண்டவங்களா இருப்பீங்க. ஆனால் உண்மைக்கு குரல் கொடுப்பீங்க. உங்களோட திறமை வெளிப்படுத்துறதுலையும் ரொம்பவுமே சிறப்பான ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு அமைதியாக தான் இருப்பீங்க. ஆனால் உங்களோட சொல் செயல் அப்படின்னு எல்லா விஷயத்துலையுமே உங்களோட திறமை வெளிப்படும். உங்களுக்கு பாருங்க, இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ தான் பிறந்தது போல இருக்கு. அதுக்குள்ள பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் வந்துடுச்சு. இந்த வருடத்தை ஏற்கனவே நிறைய கிரக நிலை மாற்றங்களை நாம் பார்த்துட்டோம். இந்த நவம்பர் மாதத்தோட கிரக நிலைகள் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த மாற்றம் அப்படிங்கிறது சில ராசிக்கு நல்ல பலனையும் தருது, சில ராசிக்கு எச்சரிக்கையும் தருது. இந்த நவம்பர் மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதா நாம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் நீங்கள் நினைச்ச விஷயங்கள் அதே போல் நடக்குமா? எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும்? பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன நடக்கும்? இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னி ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். கன்னி ராசி புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசிங்கிறதுனால நீங்கள் வந்து புதன் கிழமையில நாராயணன் வழிபாடு செய்யறதுனால சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நாராயணனின் அருளால் எல்லாமே நல்லதா நடக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில். நீங்கள் வந்து எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெறவும் கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விடுபட்டு உங்களோட வாழ்க்கையில மேன்மை அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து கருங்காலியை பயன்படுத்துவதன் மூலம் நன்மைகளை பெறலாம். ஒரிஜினல் கருங்காலி குறைந்த விலையில நிறைந்த தரத்தோடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் எளிய முறையில் வாங்கிக்கலாம். இதை தொடர்ந்து அணிவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். முக்கியமாக கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விடுபட முடியும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடை தாமதம் நீங்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சிறப்பான யோகம் பெற இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை அமைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி கொடுக்குது அப்படிங்கிறத முன்னாடி இந்த கன்னிராசிக்காரங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். கன்னி ராசி ரொம்பவுமே ஒரு புத்திசாலியான ராசி. ஏன்னா எந்த விஷயத்தையுமே நீங்கள் எடுத்துமா கௌத்துமான்னு செய்யவே மாட்டீங்க. யோசிச்சு இதை செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும், இதை சொன்னால் என்ன வார்த்தை வரும் அப்படிங்கிறது தெளிவாக யோசிச்சு செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. பகுப்பாய்வு திறன் ரொம்பவுமே இருக்கும். ஆனால் கூச்ச சுபாவம் நிறைஞ்சவங்கன்னு கூட சொல்லலாம். தேவையில்லாமல் எதையும் பேச மாட்டீங்க. தேவையாக இருந்தால் பேசாமல் இருக்க மாட்டீங்க.
கூர்மையான அறிவு, தன்னம்பிக்கையான செயல்பாடு உங்களோட வாழ்க்கையில் எப்பவுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை தான் தரும். உங்களோட வாழ்க்கையில பாருங்க, நீங்க எப்பவுமே சொந்த வழியில செயல்படணும் அப்படின்னு நினைப்பீங்க. புதனின் ஆதிக்கம் நிறைஞ்ச ராசி நீங்க அப்படிங்கிறதுனால எப்பவுமே புத்தி கூர்மை இருக்கும். அதே போல ஆதிக்க குணமும் உங்ககிட்ட இருக்கும். எப்பவுமே நீங்க செயல்படுத்துற விஷயத்துல நாம தான் முதலிடம் எடுக்கணும், முதலிடம் பிடிக்கணும் அப்படின்னு உழைப்பீங்க. உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் கட்டாயம் நீங்க கொண்டு வருவீங்க. ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா கூட ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல உங்களோட வேலை தனியாக தெரியணும் அப்படின்னு செயல்படுத்துவீங்க. நீங்கள் தான் முன்னோடியாக இருக்கணும் அப்படின்னு ரொம்பவுமே கவனமாக வேலைகளை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. தற்சார்பு குணம் அதிகமாக இருக்கும். தனக்கென ஒரு வழி வகுத்து தனித்துவமான பாணியில் செயல்படக்கூடியவங்க தான் கன்னிராசி அன்பர்கள். நீங்கள் கடின உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவீங்க. உங்களோட தொழில், உங்களோட கல்வி வாழ்க்கையில எப்பொழுதுமே வெற்றி நிலை கொண்டவங்க. வலிமையான ராசி நீங்கிறதுனால நல்ல ஒரு ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, வாழ்க்கையில முன்னேறும் திறன் இது எல்லாமே இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுலையும் அதை திறமையை சொல்லி பாராட்டு பெறணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பீங்க. மற்றவங்க வந்து உங்களுக்கு கௌரவம் கொடுக்கல அப்படின்னா கூட அதை பெருசாக நினை கவலைப்பட மாட்டீங்க. அந்த கௌரவத்தை நீங்களே வெளிப்படுத்துவீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு கிரகநிலை அமைப்புகளால் என்ன பலன் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகளை முதல்ல பார்க்கலாம். குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் பதினொன்னாம் தேதி வரைக்கும் வக்கரகதி அடைகிறாரு. அதாவது பதினொன்னாம் தேதிக்கு தான் வக்கரகதி அடைய போறார். இந்த நிகழ்வு வந்து பொதுவாக ஒரு சில ராசிக்கு குரு பகவான் உச்சம் அடைஞ்சாலே நல்ல பலன் கிடைக்கும். சில ராசிக்கெல்லாம் குரு பகவான் உச்சத்துல இருந்து வக்கரம் அடைஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. சூரியன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் இணைஞ்சி மூல திரிகோண வீட்டுல சஞ்சாரம் செய்ய போறாங்க. இதுல பாருங்க, சூரியன் நீச்சம் அடைஞ்சி நீச்ச பங்க ராஜயோகத்தையும் தராரு. சுக்கிரன் மற்றும் புதன் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தையும் தராரு. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயின் வீடா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி போறாரு. இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனும் பயிற்சியாகி அங்க போறாரு. ஏற்கனவே செவ்வாயில ஆட்சி பலத்தோடு தான் இருக்கிறாரு. இது தவிர குருவின் பார்வையுமே அங்க கிடைக்குது. இந்த கிரக அமைப்பு ரொம்பவும் சிறப்பான அமைப்பா உருவாகி இருக்கு. சூரியனும் செவ்வாயும் இணைஞ்சி மிகப்பெரிய நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்காங்க. இதனால வந்து அரசு, அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டாகும். இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தை நல்ல யோகக்கார குழந்தையா இருக்கும். இந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லா ராசிக்குமே ஒரு வித தாக்கத்தையும் ஏற்படுத்தும், ஒரு சில மாற்றத்தையும் ஏற்படுத்தும். இந்த அமைப்பு கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அருமையான ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு.
உங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துல சுக்கிர பகவானோட சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தோடு பயணம் செய்ய போறாரு. இந்த வாய்ப்பு உருவாகும் போது செல்வ செழிப்பு அற்புதமா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பணவரவு அப்படிங்கிறது அபரிவிதமானதா உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி எந்த விஷயத்துல எல்லாம் நீங்க தடை தாமதத்தை கண்டீங்களோ அதுல எல்லாமே முன்னேற்றத்தை பெற போறீங்க. கவனமா முன்னெச்சரிக்கை செயல்பட்டா எல்லா வகையிலுமே முன்னேற்றம் தான். கோபத்தை குறைச்சிக்கோங்க, திறமையை வெளிக்காட்டுங்க. உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அப்பாவோட சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்குமே வாய்ப்பு இருக்கு. சொந்த பந்தம், கூட பிறந்தவங்க இவங்க கிட்ட இருந்த பிரச்சனை எல்லாமே விலகிடும். சொத்து பிரச்சனை முழுமையா தீரும். இனி உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று குருவின் பார்வையில் இருக்கிறதுனால சொத்து பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய யோகம் இருக்கு. ஏதாவது நிலத்தகராறு இருந்தா கூட அதை இப்போ நீங்க சுமூகமா பேசி தீர்த்துக்கலாம். சாதகமான பலனை பெற முடியும். கிரகங்கள் வலுவா இருக்கிறதுனால சொத்து சார்ந்த விஷயம், பணம், குடும்பம் சார்ந்த விஷயம், பாக பிரிவினை போன்ற செயல் இது எல்லாமே நீங்க இப்ப செயல்படுத்தினா நன்மையை பெறலாம். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால தந்தை மூலமா செயல்படுறது உங்களுக்கு சாதகமான பலனை தரும். உங்களோட முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து செய்யுங்க, நல்லது கிடைக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி தெளிவா யோசிச்சு செயல்படுத்துங்க, நீங்க ஜெயிக்கலாம். மன ரீதியா மன தைரியம் அதிகரிக்கும். கூட பிறந்தவங்களால நன்மை அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்கும். எதை தொட்டாலுமே வெற்றி தான் கூட வச்சுக்கோங்களேன். பன்னிரெண்டாம் அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்ச பங்க ராஜயோகத்தை தராரு. மூன்றாம் வீட்டுக்கு குருவின் பார்வையில நிற்கிறதுனால இந்த காலகட்டம், அதாவது இந்த மாதம் மிகவும் அற்புதமான ஒரு யோகம் கிடைக்கும். பன்னிரெண்டாம் அதிபதி மறைந்து குரு பார்வை பெறும்போது கன்னிராசி அன்பர்கள் விபரீத ராஜயோகத்தை பெற போறீங்க. பயணங்கள் மூலம் சந்தோஷம் வரும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் வரும். சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த மாதம் குடும்பத்துல அன்பு அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் நீங்கிடும். குடும்பத்தில் இருந்த இருள் நீங்குது. குரு பகவான் நாலு ஏழு கூடியவர் பதினோராம் தேதிக்கு அப்புறம் பாருங்க வக்கரம் அடைகிறாரு. குடும்பம், கணவன் மனைவி, வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்கள் பதினோராம் தேதிக்கு அப்புறம் பேசி எந்த வந்தாலும் முடிவு பண்ணுங்க. வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, மனை வாங்குறதா இருந்தாலும் சரி, நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவி சண்டை சச்சரவு பேசி தீர்க்கிறதா இருந்தாலும் சரி, பதினோராம் தேதிக்கு அப்புறம் செஞ்சால் நல்ல முடிவை நீங்கள் பெறலாம். பதினோராம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். மெதுவாக நடக்கும். ஆனால் சனி இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது கடன், வேலை, குடும்பம் சார்ந்த விஷயம் எல்லாமே அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாக தான் இருக்குது. ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தாலும் யோகம் அதிகமாக கிடைக்கும். இல்லைன்னா இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நல்ல யோகமான பல வாய்ப்புகள் வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கணும். வாக்குஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறதுனால உங்களோட பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்களோட செயலுக்கு பெயர் புகழ் அதிகரிக்கும். எதை தொட்டாலுமே வெற்றி பெறும் யோகம் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உருவாகி இருக்கு. கோபத்தை குறைச்சிக்கிட்டு நிதானமாக செயல்பட்டால் பெரும்பாலும் நன்மைகளை பெறலாம். முன்னெச்சரிக்கையாக செயல்படுவதன் மூலம் நீங்கள் ஏற்படக்கூடிய தடையிலிருந்து நல்ல ஒரு உயர்வை பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கன்னி ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நீங்கள் வந்து உங்களோட குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் பெற்று சிறப்பான முன்னேற்றம் பெற எங்களோட சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களோட குலதெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லோருக்கும் நல்லது நினைக்கிறவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நேயர்களே.